இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் உரச்செலவை குறைக்க உயிர் உரங்கள் குறித்து அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் கிரீட் வேளாண் அறிவியல் நிலைய திட்ட உதவியாளர் எஸ். அறிவுச்செல்வி அவர்கள் தரும் தகவல்கள்.
நம்ம வந்து தொடர்ந்து ரசாயன உரங்களையும் பூச்சி மருந்துகளையும் பயன்படுத்திட்டே இருக்கிறதுனால நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ப்ளஸ் வந்து உற்பத்தி திறன் வந்து குறைஞ்சிட்டே வருது. அது மட்டும் இல்லாமல் மண்ணில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுண்ணுயிரிகள், பாக்டீரியாக்கள், பூஞ்சானக்கள் இதெல்லாம் நன்மை செய்யக்கூடியதை எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த ரசாயன உரங்களை போட்டு போட்டு அழிச்சிட்டே வரோம். எப்படி நம்ம எல்லாத்தையுமே வந்து அழிச்சிட்டே வந்தோன்னா மண்ணில் வந்து நம்ம வந்து அடுத்து வந்து பயிர் பண்ண முடியாத மண் வந்து ஃபுல்லாக வந்து மலட்டுத்தன்மை அடைஞ்சிரும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து போக்கணும்னா நம்ம வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறணும் அப்படிங்கிறதா ஒரு வழி. இந்த இயற்கை விவசாயம்க்கு ஒரு அங்கமாக இருக்கிறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உயிரி உரங்கள் சொல்லலாம். ஏன்னா நம்மளோட ஒரு பயிரோட வளர்ச்சி வந்து முழுமையாக வளரணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா 16 தனிமங்கள் தேவைப்படுது. இந்த 16 தனிமங்கள் இல்லைன்னா நமக்கு வந்து அந்த சத்துக்கள் வந்து முழுமையாக வந்து பயிருக்கு கிடைக்காது. அதனால் நம்ம வந்து பயிருக்கு வந்து இந்த 16 தனிமங்களையும் கொடுக்கணும்னு சொல்கிறோம். அதில் வந்து முக்கியமாக சொல்லப்படுற பேரூட்டச்சத்துக்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இது மூணும் வந்து கண்டிப்பாக வந்து பயிருக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம எதிர்பார்க்குற மகசூல் வந்து கிடைக்கும். இந்த சத்துக்கள் ப்ளஸ் வந்து இது கூட நுண்ணூட்ட சத்துக்கள், சில பயிர்கள் வளர்கிறதுக்கு வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் ரொம்ப முக்கியம். இப்போ எண்ணெய் வித்து பயிர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வந்து சல்ஃபர் கண்டென்ட் கொடுக்கணும். அதே மாதிரி நெல், தானிய பயிர்களுக்கு வந்து துத்தநாகம் வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி சில பயிர்களுக்கு வந்து இந்த நுண்ணூட்ட சத்துக்களும் முக்கியமாக தேவைப்படுது. இப்போது இதையெல்லாம் நம்ம வந்து எப்படி வந்து இயற்கை விவசாயத்தில் கொடுக்கலான்னா இந்த உயிரி உரங்கள் மூலமாக கொடுக்கலாம். நிறைய நுண்ணுயிரி உரங்களை வந்து நம்மளோட தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலேருந்து கொடுத்துட்டே இருக்காங்க. இதை வந்து இந்த உயிரி உரங்கள் வந்து விலை மலிவாகவும் எளிதில் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கிறதுனால விவசாயிகள் எல்லாருமே வாங்கி பயன்பெறணும்னு கேட்டுக்கிறோம். இப்போ இதில் வந்து ஒவ்வொரு உயிரி உரங்களும் என்ன பயன் தருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேரூட்டச்சத்தில் நைட்ரஜன், அதாவது தழைச்சத்தை தரக்கூடிய உயிரி உரங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரைசோபியம். இந்த ரைசோபியம்ங்கிறது வந்து ஒரு பாக்டீரியா இனத்தை சேர்ந்த நுண்ணுயிரி. இதை வந்து நம்ம வந்து அவரை குடும்பத்தை சேர்ந்த பயிர்களோட வேர்களில் இருக்க அந்த வேர் முடிச்சுகளில் வந்து தழைச்சத்தை வந்து நிலைநிறுத்தி பயிருக்கு வந்து கிடைக்கிற வேலையை செய்து, அது மட்டும் இல்லாமல் தழைச்சத்தை நிலைநிறுத்துறதோட இல்லாமல் பயிருக்கு தேவைப்படுற வளர்ச்சி ஊக்கிகளையும் வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குது. இதனால நமக்கு வந்து தழைச்சத்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 20% வந்து பயிருக்கு கிடைக்குது. இது மட்டும் இல்லாமல் வேர்களில் வேர் முடிச்சுகளிலிருந்து கசியக்கூடிய அந்த அங்கக அமிலம் மூலமாக பயிரோட வளர்ச்சி ஊக்கியையும் வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குது.
இந்த ரைசோபியம் உயிரி உரத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அனைத்து பயிர் வகை பயிர்கள், துவரை, உளுந்து, பாசிப்பயிறு, பச்சைப்பயிறு இந்த மாதிரி பயிர்களுக்கு நம்ம வந்து கொடுக்கலாம். இது வந்து நம்ம வந்து ரைசோபியம் பயன்படுத்துறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவதாக அசோஸ்பைரில்லம். இது வந்து பார்த்திங்கன்னா தழைச்சத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு பாக்டீரியா தான். நம்மளோட வளிமண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 78% வந்து நைட்ரஜன் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து பயிர்கள் எடுத்துக்க முடியாத நிலையில் இருக்கும். நம்ம அந்த அசோஸ்பைரில்லம் நுண்ணுயிரிய மண்ணில் போடும்போது அந்த பாக்டீரியா என்ன செய்யும்னா காற்றில் இருக்க அந்த தழைச்சத்தை வந்து பயிருக்கு கிடைக்கிற மாதிரி மாற்றி கொடுக்க, தழைச்சத்தை வந்து கிரகிச்சு கொடுக்குது. இந்த தழைச்சத்தை வந்து நம்ம வந்து பயிருக்கு கொடுக்கறது, அதை அசோஸ்பைரில்லத்தை பயிருக்கு கொடுக்கறதுனால நமக்கு 20-40% வந்து தழைச்சத்து வந்து பயிருக்கு கிடைக்குது. இதை வந்து நம்ம வந்து தானிய பயிர்கள், நெல், மக்காச்சோளம், மற்ற மரப்பயிர்கள் எல்லா பயிருக்குமே நம்ம வந்து இந்த அசோஸ்பைரில்லத்தை கொடுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக அசிட்டோபாக்டர். இந்த அசிட்டோபாக்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தனித்து வாழக்கூடிய, தனித்து வாழ்ந்து தழைச்சத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு பாக்டீரியா. இது வந்து இந்த அசிட்டோபாக்டர் வந்து பாலிசாக்கரைடுகளை அதிக அளவில் வந்து வேர்களில் உற்பத்தி பண்ணி தழைச்சத்தை வந்து நிலைநிறுத்தி பயிருக்கு கொடுக்குது. இதை வந்து நம்ம வந்து கரும்பு பயிருக்கு வந்து நம்ம வந்து பொதுவாக பயன்படுத்திக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அசோலா. இது வந்து நம்ம வந்து தண்ணியில் வளரக்கூடிய பயிருக்கு வந்து நம்ம வந்து இந்த அசோலாவை பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு பெரணி வகையை சார்ந்த ஒரு பாசின்னு சொல்லலாம். இதை எப்படி நம்ம வந்து பயிருக்கு பயன்படுத்தலாம்னா ரெண்டு வகையாக பயன்படுத்தலாம். ஒன்று வந்து நம்ம ஏற்கனவே வந்து அசோலாவை வளர்த்து அதை கொண்டு போய் நம்ம வயலில் வந்து நெல் வயலில் வந்து உழுறதுக்கு முன்னாடி தண்ணியை சேற்று உழுவாங்க பண்ணுவாங்க இல்லையா, அப்போ வந்து வயலில் போட்டு அதை வந்து ஃபுல்லாக மடக்கி உழுது விட்டுட்டு பிறகு வந்து நம்ம வந்து பயிர் செய்யணும். இதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணணும்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 4 டன் அளவு தேவைப்படும். இது அதிகமாக நம்மளால் உற்பத்தி பண்ண முடியாதனால நம்ம மற்றொரு முறைக்கு போகிறது தான் நல்லது. இந்த முறையில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நெல் நட்ட ஒரு வாரத்துக்கு பிறகு வந்து ஒரு ஏக்கருக்கு 100 கிலோ அசோலா வந்து வயலில் வந்து நம்ம வந்து தூவி விட்டுறணும். அந்த அசோலா வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து வயல் ஃபுல்லாக வந்து படர்ந்து வந்துடும். படர்ந்து களையை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ப்ளஸ் வந்து நம்ம அந்த 10 நாள் கழித்து அதில் ஒரு பாதியை வந்து நிலத்திலேயே வந்து களை எடுக்கும்போது உழுது விட்டுட்டோன்னா நமக்கு அந்த நெல்லுக்கு தேவையான தழைச்சத்தை வந்து கிரகித்து பயிருக்கு கொடுக்கும். இதே மாதிரி ஒரு 10 நாள் கழித்து பிறகு வந்து இந்த அசோலாவை வந்து மீதம் இருக்க அசோலாவை வந்து நிலத்திலேயே போட்டு மடக்கி உழுது விட்டுட்டோன்னா நமக்கு வந்து நெல் பயிருக்கு வந்து அந்த தழைச்சத்தை வந்து எடுத்து கொடுக்கும், இந்த அசோலாங்கிற நுண்ணுயிரி எடுத்து கொடுக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து தழைச்சத்தை நிலைநிறுத்தக்கூடிய உயிரி உரங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மணிச்சத்தை கரைச்சி கொடுக்கக்கூடிய உயிரி உரங்கள். அதில் ஃபஸ்ட்டு வந்து பாஸ்போ பாக்டீரியா. இந்த பாஸ்போ பாக்டீரியாங்கிறது ஒரு நுண்ணுயிரி.
இந்த நுண்ணுயிரி என்ன பண்ணுன்னா நம்ம வந்து மண்ணில் போடுற மணிச்சத்தோட பெரும் பகுதி வந்து பார்த்திங்கன்னா ரசாயன மாற்றத்தால் மண்ணில் வந்து கரையாமல் அப்படி அப்படியே இருக்கும். நம்ம அந்த பாஸ்போபாக்டீரியத்தை போடும்போது அந்த மண்ணில் இருக்கக்கூடிய மணிச்சத்தை வந்து கரைச்சி பயிருக்கு கொடுக்குற வேலையை செய்யுது. இதனால் மண்ணில் வந்து நம்ம வந்து இந்த பாஸ்போபாக்டீரியா போடும்போது வேர்களோட வளர்ச்சிக்கும் ப்ளஸ் வந்து அந்த கதிர்கள் உருவாவதற்கு, ஏன்னா அந்த பாஸ்பரஸ் சத்துனால தான் நமக்கு வந்து விளைச்சல், அதாவது மணிகள் உற்பத்தி, கதிர்கள் உற்பத்தி எல்லாத்துக்குமே நமக்கு வந்து பாஸ்பரஸ் தான் முக்கியம். இந்த பாஸ்போபாக்டீரியா போடும்போது நமக்கு வந்து மகசூல் நிறைய கிடைக்கிறதுக்கு ஏதுவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து வளர்ச்சி ஊக்கியாகவும் இருக்குது பயிருக்கு. இந்த பாஸ்போபாக்டீரியா வந்து பார்த்திங்கன்னா அனைத்து வகையான பயிர்களுக்கும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தழைச்சத்துக்காக சொன்னாங்க இல்லையா, அசோஸ்பெரிலம், ரைசோபியம், அசிட்டோபாக்டர், அது கூடயே நம்ம வந்து கலந்து வயலில் வந்து போடுறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ ரெண்டுத்தையும் கலந்து போடும்போது, அசோபாஸாக போடும்போது பயிருக்கு வந்து தழைச்சத்தும் கிடைக்கும், மணிச்சத்தும் நம்ம வந்து கொடுக்குற மாதிரி செய்யலாம். அடுத்து ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா வேம். இது வந்து ஒரு பூஞ்சானம். இது வந்து என்ன பண்ணுன்னா நம்மளோட வயலில் போடும்போது வேர் மற்றும் வேரை சுற்றி இருக்க பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மணிச்சத்தை வந்து இடம்பெயர செய்து பயிருக்கு வந்து கொடுக்கும். மற்ற இடத்துல இருக்க அந்த மணிச்சத்தையும் அந்த பாஸ்பரஸ் சத்தையும் கரைச்சி பயிருக்கு கொடுக்குற வேலையை செய்யுது. அது மட்டும் இல்லாமல் அந்த வேரில் ஏற்படக்கூடிய பூஞ்சான நோய்களை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அது கூட வேர்ப்புழுக்களில் அந்த நூற்புழுக்கள் பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையை வந்து கண்ட்ரோல் பண்ணதற்கும் நம்ம வந்து இந்த வேர் உட்பூசணத்தை பயன்படுத்தலாம். இந்த வேர் உட்பூசணம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி பயிர்கள், மரப்பயிர்கள், தென்னை, எல்லா பயிருக்குமே நம்ம வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். ஒரு பையில் இருக்க நாற்றுகளுக்கோ இல்லை செடிகளுக்கோ வந்து பார்த்திங்கன்னா 20 கிராம் அளவில் நம்ம வந்து கொடுக்கணும். இதுவே வந்து வளர்ந்த மரங்களுக்கு வந்து 100 கிராம் அளவில் வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். நிலத்துலேயும் வந்து நம்ம வந்து போட்டு வயலுக்கு வந்து பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து மணிச்சத்தை கரைச்சி குடிக்கக்கூடிய உயிரி உரங்கள். அடுத்தது மூணாவதாக வந்து நம்ம வந்து பொட்டாசியம் சொன்னாங்க இல்லையா, இந்த பொட்டாசியத்துக்கு வந்து சாம்பல் சத்தை கரைச்சி கொடுக்கக்கூடிய உயிரி உரமாக வந்து பொட்டாஷ் மொபிலைசிங் பாக்டீரியா அப்படின்னு இருக்கு. இந்த பாக்டீரியா என்ன பண்ணுன்னா நமக்கு வந்து மண்ணில் இருக்கக்கூடிய சாம்பல் சத்தை வந்து கரைச்சி பயிருக்கு வந்து எடுத்து கொடுக்குற வேலையை செய்து, அது மட்டும் இல்லாமல் அந்த பயிர்களில் இருக்க அங்கக அமிலங்களை வந்து சுரப்புறதுனால பயிரோட வளர்ச்சி ஊக்கியை வந்து அதிகப்படுத்துது. இதனால் நமக்கு வந்து பயிரோட முழு வளர்ச்சியும் வந்து நம்ம வந்து பெற முடியும். இதனால் மகசூலும் வந்து நமக்கு வந்து 20% வந்து அதிகரிக்கிறது. இது வந்து நம்ம வந்து சாம்பல் சத்துக்கு பயன்படுத்துறதுனால. அடுத்ததாக வந்து நுண்ணூட்ட சத்துக்கள். ஏன்னா பேரூட்ட சத்துக்கள் மட்டுமே வந்து நம்மளோட பயிரை வந்து முழுமையடைய செய்யாது, நுண்ணூட்ட சத்துக்களும் கண்டிப்பாக தேவை. துத்தநாகத்தை கரைக்கக்கூடிய நுண்ணுயிரி உரம். துத்தநாகம் வந்து பார்த்திங்கன்னா நெல், சோளம் இந்த மாதிரி பயிருக்கு வந்து இந்த துத்தநாக சத்து வந்து ரொம்ப தேவைப்படுது. ஏன்னா அந்த துத்தநாகம் இருந்தால் தான் பயிரோட வளர்ச்சி வந்து முழுமையடையும். எனவே நம்ம வந்து நெல் பயிருக்கு வந்து போடும்போது இந்த துத்தநாகத்தை கண்டிப்பாக கொடுக்கணும். துத்தநாகத்தை வந்து நம்ம வந்து வயலில் வந்து கடைசி உழவு செய்யும் போது வந்து போடலாம். அப்படி போடும்போது பயிருக்கு தேவையான அந்த நுண்ணூட்ட சத்துக்களை வந்து நமக்கு வந்து கொடுக்குது. இப்போ இந்த நுண்ணுயிரி உரங்களை எப்படி வந்து நம்ம வந்து பயிருக்கு பயன்படுத்துறது அப்படிங்கிறது, அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி. விதை நேர்த்தி மூலயமா வந்து நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து இந்த உயிரி உரங்கள் அளவு வந்து கம்மியாக தான் தேவைப்படும். ஒரு ஏக்கருக்கு தேவையான விதையில் வந்து 200 கிராம் இந்த நுண்ணுயிரி உரத்தை வந்து நல்லா வந்து கலக்கணும். அதுக்கு வந்து நம்ம அந்த அரிசி வடிப்போம் இல்லையா, அந்த ஆறுன கஞ்சியை வந்து லைட்டாக வந்து விதை மேலே வந்து படுற மாதிரி நம்ம வந்து அந்த விதையை கலக்கணும். ஆனால் வந்து விதை வந்து ஊறிடக்கூடாது. ஊறாத அளவுக்கு வந்து நம்ம வந்து அந்த விதை நேர்த்தி செய்யணும். ஊறிடுச்சுன்னா நமக்கு வந்து முளைக்காது. அதனால நம்ம அந்த விதையை வந்து லைட்டாக மேலே படுற மாதிரி நம்ம வந்து கலந்துட்டு அதுக்கப்புறமா அந்த விதைகளை வந்து நிழலில் உலர்த்திட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து விதைக்கணும். சரிங்களா? இது வந்து விதை நேர்த்தி. அடுத்தது வந்து நாற்றுகளை நனைச்சி நடுறதுக்கு. இது நம்ம காய்கறி பயிர்கள், நெல் இந்த மாதிரி நாற்று விட்டு பயிர் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பயிர்களை வந்து 200 கிராம் ஒரு 100 லிட்டர் தண்ணியில் வந்து 400 கிராம் பாக்டீரியாவோ இல்லை அசோஸ்பெரிலமோ எந்த நுண்ணுயிரி இருந்தாலும் கலந்து விட்டுட்டு அதில் வந்து அந்த நாற்றுகளை 20 நிமிடம் வச்சிருந்து பிறகு எடுத்து வந்து நீங்கள் வந்து நடவு செய்யணும். இப்படி செய்யும்போது உங்களுக்கு வந்து அந்த பயிரோட வேர்களில் வந்து அந்த உயிரி உரங்கள், நுண்ணுயிரி உரங்கள்லாம் வந்து சென்று பயிருக்கு வந்து கிடைக்க செய்யுது. அடுத்ததாக வந்து வயலில் வந்து இடுவதற்கு, வயலில் இடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ அளவு வந்து நம்ம வந்து நுண்ணுயிரி உரங்களை ஒரு 500 கிலோ தொழு உரத்தில் கலந்து, மக்கிய தொழு உரத்தில் கலந்து கடைசி உழவு செய்யும் போது வயல் ஃபுல்லாக தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பயிர் பண்ணணும். இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி முறைகளில் வந்து பயிருக்கு கொடுக்கலாம். இதுக்கு வந்து இன்னொரு முறையாக என்ன பண்ணலான்னா எல்லா உயிரி உரங்களையும் கலந்து ஒரே டைம்லேயே நம்ம பயிருக்கு வந்து கொடுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே இப்போது எக்ஸாம்பிள் வந்து உதாரணமாக வந்து நீங்கள் நெல் எடுத்துக்கிறீங்கன்னா வச்சுக்கோங்களேன். நெல்லுக்கு வந்து azospirillum, phospho bacteria, potash mobilising bacteria இந்த 3 பாக்டீரியாவும் ஏக்கருக்கு ஒரு ஒரு கிலோ என்ற அளவில் வந்து 3 கிலோவையும் நல்லா வந்து ஒரு 500 கிலோ தொழு உரத்தில் கலந்து விட்டுட்டு நிழலில் வந்து வச்சுருக்கணும். வச்சுட்டு அப்பப்போ தண்ணி மட்டும் தெளிக்கணும். இதே மாதிரி ஒரு 10 நாள் கழித்து நீங்கள் வந்து இந்த உயிரி உர கலவையை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வயலில் வந்து போடும்போது அந்த நுண்ணுயிர்களோட பெருக்கம் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். நம்ம மண்ணில் போடும்போது அந்த சத்துக்கள் எடுத்துக்கக்கூடிய அளவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம உயிரி உரங்களை பயன்படுத்தும் போது நம்மளோட மண்ணில் இருக்க வளம் வந்து அதிகரிக்கிறதோட மண்ணில் வந்து அந்த நுண்ணுயிரிகளோட தன்மை வந்து அதிகரிக்கும். இதன் மூலயமா வந்து நம்ம வந்து மகசூலையும் வந்து அதிகரிக்க முடியும். நம்ம இந்த நுண்ணுயிரி உரங்களை போடுறதுனால நம்ம ரசாயன உரத்தோட அளவை வந்து பாதி அளவு குறைச்சிக்கலாம். ஏன்னா இந்த நுண்ணுயிரிகளோட போடும்போது அதிலே வந்து பயிருக்கு தேவையான தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து எல்லாத்தையுமே வந்து கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எல்லாருமே வந்து இந்த ரசாயன உரத்தை குறைச்சிட்டு உயிரி உரங்களை போட்டு உங்களோட வயலை வந்து இன்னும் வளமுள்ளதாக ஆக்கிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற எஸ். அறிவுச்செல்வி அவர்களை 09600830378 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.